Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஒரு நிமிடத்தில் சேலை அணிந்து அசத்திய பெண்கள். இந்திய பாரம்பரிய சேலை அணிவதன் பெருமையை உலக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. இந்திய பெண்களின் உடை கலாச்சாரத்தை கூறும் விதமாக கோவையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரு நிமிடத்தில் சேலை கட்டி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்தியாவின் பாரம்பரிய உடையான சேலை அணிவது பெண்களின் மரியாதை, அழகு, கலாச்சாரம் மற்றும் அடையாளத்தின் பிரதிபலிப்பாக திகழ்வது என்பதை கூறும் வகையில் ஒரு நிமிடத்தில் அதிக எண்ணிக்கையிலான பெண்கள் சேலை அணியும் என்ற அபூர்வமான உலக சாதனை நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. ஜெய்ஸ் பிரைடல் ஸ்டுடியோ மற்றும் அகாடமி சார்பில் நடைபெற்ற இதில் கல்லூரி மாணவிகள், இளம் வயது பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஒரு நிமிடத்தில் அனைவரும் இணைந்து மிக வேகமாக, நேர்த்தியாக, அழகாக புடவை கட்டி அசத்தியோடு நடனமாடி அசத்தினர். பல்வேறு வண்ணங்களிலான புடவைகளை நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் ஒரு நிமிட அவகாசத்தில் அணிந்த இந்த நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இது குறித்து புடவைகள் அணிவதற்கான பயிற்சி வழங்கி வரும் மாஸ்டர் ஜெயந்தி கூறுகையில், தற்போது இந்திய பெண்களிடையே புடவை அணியும் கலாச்சாரம் குறைந்து வருவதாக தெரிவித்த அவர், ஆனால் வெளிநாடுகளில் உள்ள பெண்கள் புடவையை விரும்பி அணிந்து வருவதாக கூறினார். சேலை அணிவது பெண்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிப்பதாக கூறிய அவர், இந்திய தமிழர் பண்பாட்டில் முக்கிய இடம் வகிக்கும் சேலையின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்நிகழ்ச்சியை நடத்தியதாக கூறினார். ஒரு நிமிடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் புடவை அணிந்து அசத்தலாக நடனம் ஆடிய இந்நிகழ்ச்சி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
பண்ணிட்டு இருக்கேன். Like for the past three இயர்ஸாக வந்து சாரீ ட்ரேப்பிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய சாரீ ட்ரேப்பிங்கில் நான் கொண்டு வர நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து சாரீ ஈஸி அப்படிங்கிற விஷயத்தை தான். நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து சாரீ ட்ரேப்பிங் எல்லாம் கற்றுக்குறாங்க. நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலை வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் ஸ்டில் then வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை மறந்துட்டோம். நிறைய பேர் சாரீ அவாய்ட் பண்ணுறதுக்கான ரீசனே வந்து டைமிங்காக தான் இருக்குது. அதனால தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் மூலமாக, அதாவது நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உடைய சப்போர்ட் மூலமாக இந்த ஒன் மினிட் ட்ரேப்பிங்கை வந்து என்னால் பாசிபிளாக நடத்த முடிஞ்சது. லைக் இந்த ஈவெண்ட்டில் வந்து என்னுடைய டெக்னிக்ஸ் வந்து பெரும்பாலும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். லைக் ஒன் மினிட் ட்ரேப்பிங் வந்து எங்களுக்கு பாசிபிளாக thirty three seconds, thirty four seconds இந்த செகண்ட்ஸ்லலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. Like most of the college students, working womens எல்லாருமே இந்த ஈவெண்ட்டில் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஈவெண்ட்டை பாசிபிளாக ஆக்கி தந்திருக்காங்க. We really feel proud for this moment. இந்த மூமெண்ட் வந்து இனிமே சாரீ ஈஸி ஈஸி தான் அப்படிங்கிற வேர்டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் சாரீ வந்து எல்லாரும் கட்டுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you so much for this opportunity. Thank you. இனிமே நம்மளும் சாரீ கட்டலாமே ஒரு நிமிஷத்துக்குள்ள, புடவையும் அவளும் ஈஸியான டாப்பிக்கில் இனிமே நம்மளும் சாரீ கட்டலாம், சாரியில் கலக்கலாம். Thank you.